Hi friends, நான் உங்கள் Sumathi. Welcome to Pattu's food zone. இன்றைக்கி நம்ம தேங்காவை வச்சு சூப்பரான பால்கோவா ரெசிபி தான் பார்க்க போகிறோம். பால்கோவானாலே எல்லாருக்கும் பிடிக்கும். அதுவும் தேங்காவில் பால்கோவானா டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோக்கு ஒரு லைக்கும் கொடுத்துருங்க. இது பண்ணுறதுக்கு ஒரு முழு தேங்காவை உடச்சி வச்சுருக்கேன். அதுலேருந்து இது போல் பின்னாடி இருக்க டார்க்கான தோலை மட்டும் கத்தியை வச்சுட்டு ரிமூவ் பண்ணிக்கலாம். கத்தியில் பீலர் வச்சு ரிமூவ் பண்ணாலே இது போல் ஈஸியாக ரிமூவ் ஆகி வந்துடும். பாருங்க, இந்த அளவுக்கு கொஞ்சம் கூட தோல் இல்லாமல் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணி எடுத்துக்கலாம். தோல் ரிமூவ் பண்ண தேங்காய் எல்லாத்தையும் குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணிடலாம். இதை அப்படியே மிக்சி ஜாருக்கு மாற்றிடாமல் ஒரு மெஷர்மெண்ட் கப்பில் இல்லைனா வீட்டில் இருக்க நார்மலான கப்பில் அளந்துட்டு சேர்த்துக்கோங்க. இது கரெக்டாக ரெண்டரை கப் அளவுக்கு தேங்காய். பாருங்க, எவ்வளோ ஒயிட்டாக பன்னீர் மாதிரி இருக்குது. இதை அப்படியே மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்காம நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஒரே ஃபோர்ஸாக அரைச்சிடாதீங்க, தேங்காவிலேருந்து எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிடும். பல்ஸ் மோடில் விட்டு விட்டு அரைச்சிக்கோங்க. பாருங்க, இந்த அளவுக்கு தேங்காய் பூ மாதிரி இருக்கணும், அப்போ தான் கரெக்டாக இருக்கும். அது ஒரு பேனில் கொஞ்சம் கூட நெய்யோ ஆயிலோ எதுவும் சேர்க்காம வறுத்துக்கலாம். ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு மூணு நாலு நிமிஷத்துக்கு தேங்காவோட ஈரப்பதம் ஃபுல்லாக போகிற அளவுக்கு வறுத்துக்கலாம். தேங்காய் கலர் மாறிடக்கூடாது. ஹை ஃப்ளேம்லலாம் வச்சிடாதீங்க, லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வறுத்துக்கோங்க. பாருங்க, இந்த அளவுக்கு தேங்காய் உதிரியாக வரணும். இதுல இருந்து தண்ணி ஃபுல்லாக போயிட்டு நல்லாவே ட்ரை ஆகி வந்திருக்கு. இப்போ இது கூட காய்ச்சாத பால் ஒன்றரை கப் அளவுக்கு சேர்த்துடலாம். தேங்காவை பேன்ல சேர்க்கும் போதே ஒரு கப்பு இல்லை டம்ளர் வச்சுட்டு அளந்துட்டு சேர்த்துக்கோங்க. ரெண்டரை கப் தேங்காவுக்கு ஒன்றரை கப் பால் கரெக்டாக இருக்கும்.
நீங்கள் எந்த கப்பால் தேங்காய் எடுத்தீங்களோ அதே கப்பால் ஒன்றரை கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கோங்க.
இது கூட காய்ச்சின பால் தான் சேர்க்கணும்னு இல்லை, காய்ச்சாத பால் கூட சேர்த்துக்கலாம்.
ரெண்டரை கப் தேங்காவுக்கு ஒன்றரை கப் பால் கரெக்டாக இருக்கும்.
நான் இன்னைக்கு சேர்த்தது காய்ச்சாத பால் தான். ஸ்டவ்வை மீடியம் டு லோ ஃப்ளேம்னு மாற்றி மாற்றி வச்சு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஹை ஃப்ளேமில் மட்டும் வச்சிட வேண்டாம். இந்த பால்லையே தேங்காய் நல்லா வெந்து சாஃப்டாகி வரணும். அந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணிடலாம். கரெக்டாக அஞ்சு நிமிஷம் போல் ஆகியிருக்கு. பால் எல்லாம் நல்லாவே சுண்டி கெட்டியாகி வந்திருக்கு. தேங்காய் முன்ன இருந்ததை விட இப்போ ஓரளவுக்கு சாஃப்டாகி வந்திருக்கு. இது கூட ஸ்வீட்னஸ்க்காக முக்கால் கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துடலாம். நான் இன்னைக்கு ஒயிட் சுகர் சேர்க்குறேன். நீங்கள் நாட்டு சர்க்கரை இல்லைன்னா வெல்லம் கூட பொடிச்சிட்டு சேர்த்துக்கலாம். முக்கால் கப் அளவுக்கு சர்க்கரை கரெக்டாக இருக்கும். ஸ்வீட் கொஞ்சம் அதிகமாக சாப்பிடுவீங்கன்னா ஒரு கப் அளவுக்கு கூட சேர்த்துக்கோங்க. நம்ம சேர்த்த சர்க்கரை நல்லா இலகி தண்ணி விட்ட மாதிரி வரும். இது திரும்பவுமே கெட்டியாகி வரணும். சப்போஸ் நீங்கள் சர்க்கரைக்கு பதிலாக வெல்லம் எடுக்கிறீங்கன்னா மண்ணு தூசி இல்லாத வெல்லமாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் அப்படியே சேர்க்கறதுக்கு கரெக்டாக இருக்கும். இது கூட இப்போது அரை கப் அளவுக்கு paal power சேர்த்துடலாம். paal power சேர்க்கும்போது பால்கோவா ரொம்பவே ஒரு ரிச்சான டேஸ்ட்டில் இருக்கும். அதுக்காக தான் நம்ம paal power சேர்க்குறோம். நீங்கள் paal பவுடருக்கு பதிலாக ஒரு அரை கப் அளவுக்கு அரிசி மாவு கூட சேர்த்துக்கலாம்.
பால்கோவா நல்லா கெட்டியாக சாஃப்டாக வர்றதுக்காக தான் நம்ம paal power சேர்க்குறோம். இது ஃபுல் அண்ட் ஃபுல் ஆப்ஷனல் தான், நீங்கள் விருப்பப்பட்டால் மட்டும் சேர்த்துக்கோங்க. இது கூட ஏலக்காய் பவுடர் எதுவும் சேர்க்க தேவையில்லை. தேங்காவோட ஸ்மெல்லே நல்லா சூப்பராக இருக்குன்றதுனால ஏலக்காய் பவுடர் அவசியம் இல்லை, நீங்கள் வேணும்னா சேர்த்துக்கோங்க. கரெக்டாக ஒரு பத்து நிமிஷம் போல் ஆகியிருக்கு. நல்லா திக்காகி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜ் கரெக்டாக இருக்கும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், சூப்பரான பால்கோவா ரெடி. நீங்கள் விருப்பப்பட்டால் இது கூட நட்ஸ் கூட சேர்த்துக்கலாம். முந்திரி பாதாம்னு உங்களுக்கு விருப்பமான நட்ஸ் எதுவோ அதை சேர்த்துக்கோங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கும். அவ்வளோதான். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள் எந்த அளவுக்கு பால்கோவா ஜூஸியாக சூப்பராக வந்திருக்கு. வாயில் வச்சதும் கரையிற மாதிரி சூப்பரான பால்கோவா ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.